வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my show. நான் உங்க ஆர்ஜே மாலதி. அப்புறம் நம்ம எல்லாரையும் எனக்கு இந்த ஷோ ஸ்மால் ப்ளீஸ். நம்ம ஷோ ஃபார்மேட் படி வழக்கம் போல ஒரு திருக்குறளோடவே இந்த ஷோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். தந்தை மகட்காற்று நன்றி வயத்து முந்தி இருப்ப செயல். இந்த குறளோட பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தந்தையோட பொறுப்பை இந்த குறள் வந்து ரொம்பவே அழகா வலியுறுத்துது. ஒரு தந்தை அவரோட குழந்தைகளுக்கு அவங்களுக்கு தேவையான ஸ்கில்ஸ் அண்ட் நாலேஜையும் அக்வயர் பண்ண ரெஸ்பான்சிபிளா இருக்கிறது தான் அந்த அப்பாவோட பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும் நம்ம எதை பத்தி இன்னையோட டாபிக்ல பேச போறோம்னு சொல்லிட்டு. என்னோட டாபிக் பாத்தீங்கன்னா அப்பாவை சார்ந்து தான் இருக்க போது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஃபாதர்ஸ் டே. ஸோ எல்லாருக்கும் என்னோட ஃபாதர்ஸ் டே விஷஸை தெரிவிச்சுட்டு அப்படியே நம்ம டாபிக் குள்ள போயிடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எதுக்கு இந்த ஃபாதர்ஸ் டே செலிப்ரேட் பண்றோம், இது யாரால கண்டுபிடிக்கப்பட்டுச்சு, இது எப்படி வந்து ஒரு செலிப்ரேஷனா நமக்குள்ள வந்துச்சு அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட லைஃப்ல ஒரு இம்பார்ட்டன்டான ரோல் பிளே பண்ற ஆண்களுக்கான தினம் தான் இந்த ஃபாதர்ஸ் டே. இதுல அவங்க அவங்களோட சப்போர்ட்டை நம்ம கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல நம்மளோட லைஃப்ல வேல்யூபிளான லெசன்ஸை அவங்க டீச் பண்றதுல இருந்து, இல்ல உனக்காக நான் எப்பவுமே இருப்பேன் இன்னும் சொல்றதா இருக்கட்டும், அப்பாக்கள் வந்து ரொம்பவே யூனிக்கானவங்க. அது மட்டும் இல்ல, இவங்களோட ரோலை யாராலையுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இப்போ நம்ம எல்லாம் செலிப்ரேட் பண்ற இந்த ஃபாதர்ஸ் டே பின்னாடி ஒரு ரிச் ஹிஸ்டரியே இருக்குங்க. அதை தான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இப்போ நான் ஷேர் பண்ண போறேன். ஃபாதர்ஸ் டேவை செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவே பிறந்தது பாத்தீங்கன்னா ஏர்லி 20th செஞ்சுரியில தான். யாரால கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொனாரா ஸ்மார்ட் டோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணியால தான் இந்த கான்செப்டே வந்து வெளியே வந்திருக்கு. இதை அவங்க எதுல இருந்து எடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, மதர்ஸ் டே அப்படின்ற கான்செப்ட் எல்லா இடத்துலயும் பரவலா பேசப்படுது, செலிப்ரேட் பண்ண முடியுது. நம்ம ஏன் ஃபாதர்ஸ் டேன்ற ஒரு கான்செப்டை நம்ம செலிப்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிச்சுதான் இந்த கான்செப்டை அவங்க கொண்டு வந்தாங்க. சொனாராவோட அப்பா பாத்தீங்கன்னா ஒரு சிவில் வார் வெட்ரன். ஒரு தனியா 6 குழந்தைங்களை வளர்த்திருக்காரு. அவரை ஹானர் பண்ணும் அப்படின்னு முடிவு எடுத்த சொனாரா பாத்தீங்கன்னா ஜூன் 19ஆம் தேதி 1990ல ஸ்போக்வேன் வாஷிங்டன் என்ற இடத்துல இந்த ஃபாதர்ஸ் டேவை ஃபர்ஸ்ட் செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அன்னையில இருந்து அது வேர்ல்ட் ஃபுல்லா செலிப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாத்தீங்களா, அப்பாவை கொண்டாடணும், அப்பாவை ஹானர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சதே பாத்தீங்கன்னா அவருடைய மகள். அப்பாவோட அன்பை ஒரு மகளோட சிறந்த அளவுக்கு யாரும் புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றத இந்த உலகுக்கே அழகா எடுத்து காட்டிருக்காங்க சொனாரா. என்னதான் சொல்லுங்க, நம்ம லைஃபோட ஃபர்ஸ்ட் ஹீரோ பாத்தீங்கன்னா நம்மளோட அப்பாவை தான் இருப்பாரு. அதுவும் பெண் குழந்தைங்களுக்கு அவங்க அப்பாவோட பெரிய ஹீரோ இந்த உலகத்திலே யாரும் இல்லை அப்படின்ற ஒரு தாட் என்னைக்குமே அவங்களுக்கு இருக்கும். என்னைக்குமே அவங்க அப்பா கூட அவங்க ஹஸ்பண்டையோ இல்லை பாய் ஃப்ரெண்டையோ கம்பேர் பண்ணாம இருந்திருக்கவே மாட்டாங்க. நம்ம என்ன விஷயம் கேட்டாலும் யோசிக்காம அடுத்த செகண்ட் நமக்காக வாங்கிட்டு வந்து நிக்கிறது தான் நம்ம அப்பா. நமக்கு எப்படி சைக்கிள் பண்ணணும் அப்படின்னு கற்றுக் கொடுக்கறதுல இருந்து நமக்கு எப்படி பைக் ஓட்டணும் அப்படின்னு கற்றுக் கொடுக்குற வரைக்கும் நம்ம அப்பா தான் நமக்கு முதல் குருவா இருந்திருக்காரு. ஒரு அப்பா பொண்ணுக்கான பாண்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகானது.
அம்மா கூட ஒரு விஷயத்த கேட்டால் ஒரு 2 நிமிஷம் யோசிப்பாங்க. ஆனால் எதுவுமே யோசிக்காம அடுத்த செகண்டே நம்ம கேட்டதை வாங்கிட்டு வந்து நிற்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா தான். பெரும்பாலான பெண்களுக்கு அவங்க அப்பா தான் முதல் ஹீரோ. என்னதான் அவங்க ஹஸ்பண்ட் அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டாலும் சரி, அவங்களுக்கு வந்து வர மொதல் தாட் என்னதான் இருந்தாலும் என் அப்பா அளவுக்கு நீங்கள் இல்லை அப்படின்றத பெரும்பாலான பெண்கள் கண்டிப்பாக சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்னைக்கு என்னோட அப்பா கூட இருந்த அந்த லவ்வபிள் மூமெண்ட்ஸ், லவ்வபிள் கனெக்ஷனை பற்றி ஒரு சில தாட்ஸ் அண்ட் ஒரு சில மெமரிஸை நான் வந்து உங்கள் எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த தாட்ஸ் அண்ட் மெமரி கூட உங்களால் கண்டிப்பாக கனெக்ட் பண்ணிக்க முடியும்னு நம்புகிறேன். நம்மளாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் மரங்கள்லாம் இருந்திருக்கும், ஒரு தோட்டம் இருந்திருக்கும். ஊஞ்சல் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயமா தான் இருக்கும். அதுவும் பெண் குழந்தைங்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி. ஏன் இப்போ வரைக்குமே எனக்கு ஊஞ்சல் ஆடுறதுனா ரொம்பவே பிடிச்சமான ஒரு விஷயம். அப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன், எனக்கு ஊஞ்சல் ஆடணும் போல இருக்கு அப்படின்னு சொன்னோடனே அவர் நேராக போய் ஒரு கயிறை கொண்டு வந்து மரத்தில் கட்டி ஊஞ்சலை வந்து கட்டி விட்டார். இதில் உட்காந்து ஆடும் போது எனக்கு வந்து கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. என்னால் ஆட முடியல, கயிறு வெட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், என்னால் அதில் உட்காந்து ஆட முடியல டேடி அப்படின்ட்டு. உடனே நேராக உள்ளே போனார், ஒரு மணப்பலகையை எடுத்துகிட்டு வந்தார். திருப்பி அந்த ஊஞ்சலில் வந்து கட்டி அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காந்து நல்லா ஆடி பார்த்தாரு. ஏன்னா அந்த கிளை ஸ்ட்ராங்காக இருக்கணும், அவர் கட்டினது ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 தடவை அவர் நல்லா டெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் என்னை உட்கார வச்சு அந்த ஊஞ்சலை தள்ளி விட்டு ஆட வச்சாரு. ஸோ எனக்கு மட்டும் இல்லை, என் தங்கச்சிக்கும் சேர்த்து இன்னொரு ஊஞ்சலும் கட்டி விட்டாரு. ஏன்னா 2 பேரும் சண்டை போடக்கூடாதுன்றதுக்காக. நாங்கள் போதும்னு சொல்ற வரைக்கும் ஆட்டி விட்டுக்கிட்டே இருந்தாரு. அவருக்கு என்னதான் கை வலிச்சாலும் கொஞ்சம் கூட எங்ககிட்ட வெளி காமிச்சிக்கவே இல்லை. இதே போல இன்னொரு இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா அடிக்கடி பவர் கட் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும் இந்தியாவில். மேக்ஸிமம் நைட் டைம்ல பவர் கட் ஆச்சுன்னா நான் சுத்தமாக தூங்கவே மாட்டேன். நைட்டு ஃபுல்லாக வந்து எனக்கு வந்து விசிறி எடுத்து விசிறி விட்டுக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி அவர் விசிறத்தை நிறுத்தினாலும் நான் எழுந்துருவேன். சொன்ன எழுந்த உடனே திருப்பியும் வந்து அவர் விசிற ஆரம்பிச்சிருவார். அவர் நைட்டு பூரா கரண்ட் வர வரைக்கும் அவர் விசிறிக்கிட்டே இருப்பார். அதே போல் எங்கள் அப்பா வந்து ஒர்க் அவுட்ஸ்லாம் அப்போவே பண்ணுவார். ஸோ அதை பார்த்தா எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். முக்கியமாக அவர் புஷ்அப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவர் முதுகு மேலே நானும் என் சிஸ்டரும் ஏறி உக்காந்துப்போம். அவர் எங்களோட சேர்த்து அந்த புஷ்அப் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்பவே ஜாலியாக இருக்கும், எக்ஸைட்டிங்காக இருக்கும். அதே போல் அவருக்கு வந்து இந்த பைசப்ஸ்லாம் நல்லா இருக்கும். ஸோ அதில் வந்து நான் ஒரு பக்கம், என் சிஸ்டர் ஒரு பக்கம், 2 பேரையும் தூக்கி சுத்தும் போது இந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் சொல்ல வார்த்தைகளே இல்லை. இன்னமும் எங்கள் மெமரிஸில் அது செரிஷ் ஆகிட்டே இருக்கு. நம்ம கூட இவ்வளோ க்ளோஸாக இருக்க அப்பாவுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் வரும்போது அது எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அப்படிதான் எங்கள் அப்பாவுக்கும் டிரான்ஸ்ஃபர் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 வருஷம்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அவர் ஊருக்கு வர அந்த நாட்களுக்காக நாங்கள் ரொம்பவே காத்திருந்த காலங்கள்லாம் இருக்கு. எல்லாம் ஒரு சில வீட்டில் தான் டெலிஃபோன் லைன்ஸ் இருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் லைன்ஸ் இல்லை. ஸோ நாங்களாம் இன்லேண்ட் லெட்டர் எழுதுவோம் அப்பாவுக்கு. அப்பயும் எங்களுக்கு வந்து தமிழ் எழுத தெரியாது. ஸோ இங்கிலீஷில் வந்து அழகாக எழுதி அனுப்புவோம். எங்களுக்காகவே ஒரு காலம் வந்து எங்கள் அம்மா ஒதுக்கி வச்சுருப்பாங்க, நாங்கள் எழுதி அனுப்பணுன்றதுக்காக. அதே மாதிரி அவர் ரிட்டர்ன் லெட்டர்லையுமே எங்களுக்காக ஒரு காலம் வந்து இங்கிலீஷில் எழுதி அனுப்பியிருப்பார்.
அதெல்லாம் படிக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். சின்ன வயசில் மட்டும் இல்லைங்க, நம்ம வளர வளர நம்ம அப்பாவோட பங்கு பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் ரொம்ப அதிகமாகவே இருக்கும்னு தான் நான் சொல்லுவேன். நம்மளை எந்த ஸ்கூலில் சேர்க்கணுன்றதுலேருந்து, நம்ம +1 +2ல் என்ன கோர்ஸ் எடுக்கணுன்றதுலேருந்து, நம்ம காலேஜுக்கு எந்த கோர்ஸை செலக்ட் பண்ணால் நம்மளோட லைஃபு நல்லா இருக்குன்ற வரைக்கும் நம்ம அப்பாவோட பங்கு பார்த்திங்கன்னா இதெல்லாம் நிறையாவே இருக்குது. நமக்கு வர மாப்பிள்ளைய பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், நம்மளோட வளைகாப்புக்கு அப்புறம் நம்ம வீட்டில் நம்மளை பார்த்துக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கிறதா இருக்கட்டும், நமக்கு பிறந்த குழந்தைங்களை அவரை தூக்கி கொஞ்சறதா இருக்கட்டும்ங்க, எல்லாத்துலேயுமே அப்பா நம்ம கூட இருக்க தருணம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகானது. என்னோட ப்ரெக்னன்சி டைம்ல நான் எங்கள் அப்பா வீட்டில் இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் விட்டு வரும்போது நான் கால் பண்ணணும்னு நினைப்பேன், எனக்கு வந்து இதை சாப்பிடணும் போல இருக்கு டாடி, இதை வாங்கிட்டு வாங்கன்னு. பட் பார்த்தீங்கன்னா அவர் நான் சொல்லாமலேயே அந்த டிஷ்ஷை வாங்கிட்டு வந்து நிற்பார். இது எந்த அளவுக்கு நீங்கள் நம்புவீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்குமே இது ரொம்பவே ஆச்சரியமானதாக இருந்துச்சு. எங்கள் அப்பா என்னை பற்றி எந்த அளவுக்கு யோசிச்சிருந்தா நான் என்ன சாப்பிடுவேன்னு முதற்கொண்டு யோசிச்சு அவர் வாங்கிட்டு வந்திருப்பாரு. எப்பவுமே அப்பா மகளுக்கான ஒரு பாண்டை ரீப்ளேஸ் பண்ண வேற எந்த பாண்டாலையுமே முடியாதுங்க. ஒரு பெண் வந்து எந்த அளவுக்கு தன்னம்பிக்கையாகவும் எந்த அளவுக்கு நாலேஜபிளாகவும் இருக்காளோ அதுல அவளோட தந்தையோட பங்கும் பெரிதளவுல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டாப்பிக்கை நான் இன்னைக்கு சூஸ் பண்ணதே பார்த்தீங்கன்னா என்னோட அப்பாக்காக தான். நான் இந்த அளவுக்கு வந்து தன்னம்பிக்கையாகவும் தைரியமாகவும் பேசுறதுக்கு காரணமே என்னோட டேடி தான். ஏன்னா நான் எந்த அளவுக்கு நிறைய பேசணும் அதை அந்த அளவுக்கு பொறுமையா உட்காந்து கேட்டுக்கிட்டே இருப்பாரு. நான் ஷேர் பண்ற ஃபேக்ட்ஸ் உண்மையா பொய்யான்னு கூட ஆராய மாட்டாரு. அதை ரொம்பவே ரசிச்சு கேட்பாரு. இந்த ஷோ மட்டும் அவர் கேட்டிருந்தாருன்னா ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சிருப்பாரு. அது மட்டும் இல்லைங்க, ரொம்பவே பெருமையா ஃபீல் பண்ணியிருப்பாரு. இன்னும் சொல்லணும்னா இந்த ஷோ கிளிப்ஸ் எல்லாம் எனக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி அவர் திரும்ப திரும்ப ரிப்பீட் மோட்ல கேட்டிருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. ஏன்னா நான் பேசுறதுனா எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இது எல்லாத்தையும் கேட்க அவர் என் கூட இருந்திருக்கணும்ல. இப்போ அவர் என் கூட இல்லைனாலும் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபேன் பார்த்தீங்கன்னா என்னோட அப்பா தான். இந்த ஷோ நான் பண்றதுக்கு காரணமே என்னோட அப்பா தான். இந்த ஷோவை என்னோட அப்பாவுக்கும் என்னை மாதிரி அவங்கவுங்க அப்பாவை மிஸ் பண்ற எல்லாருக்குமே நான் இந்த ஷோவை அர்ப்பணிக்கிறேன். ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்பாக்கள் எப்பவுமே நம்ம மனசுல ஒரு நீங்காத இடத்த பிடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவங்களோட லவ், அவங்களோட சாக்ரிஃபைஸ், அவங்களோட கைடன்ஸ், இது எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ற ஒரு டேவா இந்த ஃபாதர்ஸ் டே அமையும்னு நான் நம்புறேன். ஸோ இன்னைக்கு மட்டும் உங்க அப்ரிசியேஷனை காட்டாதீங்க. அவங்களெல்லாம் தினம் தினம் நம்ம டெய்லியும் வந்து கொண்டாடணும், டெய்லியும் அவங்கள கடவுளா நினைச்சு வர்ஷிப் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட தாட். தமிழ்ல சொல்லுவாங்க தெரியுமா, தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்பாவும் அம்மாவும் தான் நம்ம லைஃபோட பெரிய சிற்பி அப்படின்னு சொல்லலாம். நம்மள ஒரு சிலையா, ஒரு அழகான சிலையா வடிவமைச்சதுக்கு நம்ம தினம் தினம் அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். நம்ம ஷோவை கேட்குற எல்லா லிசனர்ஸ்க்கும் என்னோட ஃபாதர்ஸ் டேவை விஷ ஹார்ட்ஃபுல்லாக தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்க, இதோட டாட்டா பாய் பாய் சொல்லி நான் இந்த ஷோவை முடிச்சுக்கிறேன். இந்த ஷோவை பற்றின ஃபீட்பேக்ஸை நீங்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா rjmalathi@ustamil.comன்ற இமெயில் ஐடிக்கு ஷேர் பண்ணுங்க.